இப்ப வரைக்கும் அடிச்சுட்டு நிக்கிறாரு, நான் தான் கொடுத்தங்க, என் காசுல இருந்து தான் கொடுத்தங்க, அப்படி இப்படிலாம் சொல்றாரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இருபதனாயிரம் ரூபாய் தான் ஒரு ஈவெண்ட் கொடுப்பான், பத்தாயிரம் ரூபாய் தான் கொடுப்பான். இதுல அந்த ஆங்கர், ஆமா ஆமா ஏங்க நான் ஏதாவது கேட்டுற போறேன், நானும் மேடை நிகழ்ச்சி நடத்தினவன் தான். எங்களை மாதிரி சாதாரண ஆட்களுக்கு கூட ஐயாயிரம் ரூபாய் அவ்வளவுதான் கொடுப்பாங்க. எங்களை விட கொஞ்சம் ஓகே அப்படின்னா பத்தாயிரம் கொடுக்கலாம். மதுரமுத்து மாதிரியான ஆட்கள்லாம் வந்துட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு எவ்வளவு அமௌண்ட் தெரியுமா உங்களுக்கு? ஐம்பதாயிரத்துக்கு குறைஞ்ச மாதிரி அப்பவே அவர் நிகழ்ச்சி பண்ண மாட்டாரு. இப்ப விஜய் டிவிக்கு போய் அவர் இப்ப ரொம்ப பாப்புலரா இருக்காரு. இப்ப போனாருன்னா குறைஞ்சது ஒரு லட்சம் கூட வாங்கலாம், தவறு இல்லை. மதுரமுத்தை விட ஒரு அடி பீக்ல இருக்கிறவர் தான் கேபிஒய் பாலா. அப்படி இருக்கிற பட்சத்துல கண்டிப்பா வந்துட்டு அவருக்கு அதிகமாக தான் கொடுக்கப்படும். ஏன் அண்ணன் சுகிசிவம் இருக்காங்க, ஐயா சாலவன் பாப்பியார் இருக்காரு, எங்க அண்ணன் லியோனி இருக்காரு. இவரெல்லாம் ஒரு பட்டிமன்றத்திற்கு எவ்வளவு வாங்குறாங்கன்னு தெரியுமா? வெறும் பத்தாயிரத்துக்கு தான் பாலா போறாரு வேலைக்கு அப்படின்னு உங்களுக்கு யார் சொன்னது? இப்படி அடுக்கடுக்கான கேள்விகளை உங்களின் மீது வைத்தால் நீங்க என்ன பதில் சொல்வீங்க? என்னை பொறுத்தவரை ஆதாரம் வேண்டும், வெளியிடுங்க, அதற்கு பிறகு பேசலாம். இப்போ வரைக்கும் நாங்க பாலாவுக்கு சப்போர்ட் பண்ணல. நீங்க பாலாவின் மீது சந்தேகப்பட்டது போல் உங்களின் மீது நாங்கள் சந்தேகப்படுறோம். அதற்கான ஆதாரத்தை கொடுத்து நீங்கள் உங்களின் மீது படிந்த கரையை துடைத்துக் கொள்ளுங்கள் என்பதனை கூறி இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். மக்களே, நீங்க பாலாவை என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்னொரு